Hi friends, welcome my channel. நிறைய பேர் கொத்து பரோட்டா செஞ்சு சாப்பிட்ருப்போம். கொத்து தோசை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
ஒரு தடவை இந்த மாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தோசை ஊற்றி முருகலாக வேக விடாமல் நைஸாக வேகும் போதே எடுத்துருங்க. எடுத்துட்டு தோசையை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் half teaspoon ginger garlic paste சேர்த்து ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ராஸ்மெல் போனதும் ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு முட்டையை உடச்சி விட்டு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. டூ மினிட்ஸ் ஆனதும் லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் நல்லா கொத்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிச்சு வச்சுருந்த தோசை இது கூட சேர்த்து நல்லா கொத்தி விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்து இறக்குனீங்கன்னா சூப்பரான கொத்து தோசை ரெடி ஆகிடுது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.